ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் வணக்கம். ஆனி திருமஞ்சனம் பற்றிய தகவல். ஆனி திருமஞ்சனம். இந்த திருமஞ்சனம் என்ற சொல்லுக்கு மங்கள நீராட்டு என்பது பொருள். திருமஞ்சனம் நடைபெறுவது வழக்கம். ஆனால் ஆனி உத்திரம் மட்டும் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தா, ஆனி உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு தான் தேவர்கள் எல்லோரும் ஆடல் அரசனான நடராஜ பெருமானுக்கு இந்த திருமஞ்சனத்தை செஞ்சு மகிழ்கிறாங்க. முதன் முதல்ல இந்த திருமஞ்சன திருவிழாவை நடத்தியவர் யாருன்னா பதஞ்சலி முனிவர். எல்லா ஆலயங்கள்லையுமே மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். இதிலும் ஆதி சிவாலயம் என்றும் பஞ்சபூத தத்துவங்களில் ஆகாய தத்துவத்தை விளக்கக்கூடிய இந்த சிதம்பரத்தில் 10 நாட்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். சித்திரை, வைகாசி, ஆனி போன்ற மாதங்களில் மிகவும் வெப்பமாக இருக்கும். அந்த வெப்பத்தை குறைப்பதற்கு சிவபெருமானுக்கு குளிர்ச்சியான பொருள்களை கொண்டு அபிஷேகங்கள் நடத்தப்படுகிறது. அதனால தான் இந்த நாள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. திருமஞ்சனம் முடித்த பிறகு கனக சபையிலிருந்து அலங்காரம் செய்த பின் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு எழுந்தருளி அம்மையும் அப்பனும், அதாவது நடராஜனும் சிவகாமி அன்னையும் ஆனந்த திருநடனம் ஆடுறாங்க. ஆடியபடியே சிற்சபைக்கு எழுந்தருளி அங்கே மக்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இதை பார்க்குறதுக்கு 1000 கண் போதாது அப்படின்னு சொல்லுவாங்க மக்கள் எல்லோரும். ஆனி உத்திரத்தன்னைக்கு தான் மாணிக்க வாசகர் சிவபெருமானின் திருவாசகத்தை அருளி செய்தார். அதன் பொருட்டு மாணிக்க வாசகருக்கு குரு உபதேசம் செய்யும் காட்சியும் அன்றைய தினத்தில் நடைபெறும். இந்த நாளில் குழந்தைகளாகட்டும் பெரியவர்களாகட்டும் அவர்களுடைய கலைத்திறனை மேம்படுத்தி கொள்ள இன்னும் சிறப்பாக செய்வதற்காக நடராஜர் முன்பு அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்த வேண்டும். ஆடுபவர்கள் ஆடி பழக வேண்டும், பாடுபவர்கள் பாடி பழக வேண்டும். இவ்வாறு நடராஜர் முன்பு செய்தால் அவருடைய ஆசி கிட்டும். அதே போல் ஆனி திருமஞ்சன திருநாளை பார்க்குறவங்களுக்கு திருமண தடை நீங்கும், சிறந்த வாழ்க்கை அமையும், கலைகளிலும் சிறந்து விளங்குவாருங்க. தீர்க்க சுமங்கலியாக பெண்களும் திடகாத்திரமான தேக ஆரோக்கியத்துடன் ஆண்களும் இருப்பார்கள். கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமைந்து அவர்களுடைய வாழ்க்கையும் சிறப்படையும். இந்த சிதம்பரத்தில் இன்னும் ஒரு விசேஷம் என்னென்னா, மூலவர் உற்சவர் அப்படிங்கிறது இல்லாமல் மூலவரே உற்சவராகவும் இருப்பார். மூலவர் தான் வீதி உலாவுக்கும் சென்று மக்களுக்கு ஆசி வழங்குவார். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.